Hi friends, welcome to Sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறோம். நாங்களும் செம்மையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog, D என்னது டே இன் my life, அதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு சிலது உங்ககிட்ட காட்டலான் இருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த கண்ணாடி வந்து மாட்டாமல் இருந்துச்சு. ரெண்டு கண்ணாடி இருக்குது. இது வந்து ஸ்டுடியோக்காக ரெடி பண்ண கண்ணாடி. இது ஃபுல்லாகவே ஸ்டுடியோவுக்கு. அதுக்கப்புறம் அதுக்குன்னு ஒரு சீட்டர், அது வந்து தான் நாங்கள் வந்து டிவிக்கு கீழே இது வச்சுட்டோம், ஸ்பீக்கர் அங்கே வச்சுட்டோம். அதுதானே அதுக்குரியது தானே அது. இப்போ இதுக்கு தனியாக நம்ம ஸ்டூல் வச்சுருந்தோமா? இல்லை இல்லை
இதுக்கு எதுக்கு ஸ்டூலு?
ஸ்டூல் ஆமாம், நின்றுட்டு பார்க்குறது தானே. ஸோ அது வந்து இங்கே மாட்டிட்டோம். ரெண்டு கண்ணாடி இருக்கிறதுல ஒன்று இங்கே மாட்டியாச்சு, இன்னொன்று வந்துட்டு அந்த ரூமில் மாட்டியிருக்கு. ஸோ அதனால் இங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம். ஸோ இது வந்து இப்போ செட் ஆகிடுச்சு. இந்த ரூமில் மாட்டலாம், வேறு எந்த ரூமில் மாட்டுறதுன்னு தெரியல. ஏன்னா பெட்ரூமில் வந்துட்டு இடம் இல்லை, கரெக்டாக பார்க்க நின்று பார்க்குறதுக்கெலாம் ஸ்பேஸ் இல்லை, லாஸ்ட் ரூம்லேயும் இல்லை. ஸோ அதனால் இங்கே ஒன்று, அதுக்கப்புறம் வந்துட்டு சாமி ரூமில் ஒன்று மாட்டியாச்சு. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லணும்னு இருந்தேன். ஸோ நான் வந்துட்டு பாருங்க, வேஸ்ட் ஆஃப் மணின்னு சொல்லுவாங்களே, என் லைஃப்பில் என் லைஃப்பில் நடந்த விஷயம். இப்படி எடுத்துகிட்ருக்கேன், இதுக்கு ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு இல்லை, அதுக்கு சொன்னேன்.
ம் எப்படி காமிக்க?
ஆக்சுவலாக நான் இதுக்கு வந்து ரொம்பலாம் பைசா செலவு பண்ணது கிடையாது.
ஓஹோ.
அப்படி இல்லை, அதாவது ஒரு ஒரு கம்மல் வந்து நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரிலாம் வாங்கினது இல்லை.
ம்
நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா இருபது முப்பது எழுபது சிலதெல்லாம் தான், எல்லாமேலாம் இல்லை.
ஓ, இதெல்லாம் இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு கிடைக்குதா?
இது கிஃப்ட்டு வந்தது, அப்புறம் ஒரு சில இதெல்லாம் வந்துட்டு கிஃப்ட்டு வந்தது தான். ஸோ இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு, ஆனால் என்ன ஆச்சுன்னா இப்போது பெருசாக எனக்கு கம்மல் போட இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது. அதுதான் இங்கே பிரச்சனை. இவ்வளோ கம்மல் இருக்குது.
இந்த கம்மலுக்காக எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு.
ஆமாம், கம்மல் வாங்கி தர மாட்டேங்குது.
ஆனால் இது செலக்டிவ் கம்மல் மட்டும்தான். எத்தனை இது வந்துட்டு வேஸ்ட்டாக போயிருக்கு.
அத்தனைலாம் ஒன்றும் வேஸ்ட்டாக போகல, அப்படியே வந்துடுவீங்களே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
சரி,
எல்லாமே இதில் தான் இருக்குது. ஒரு சில ஒரு சில அவனுங்க என்னைக்கு எனக்கு ஃபேவராக பேசியிருக்கானுங்க.
பசங்க ரெண்டு பேர் இருந்திருந்தாங்கன்னா நேரம் மாட்டியிருப்பேனே.
நான் மொத்தமே சொல்கிறேனே, இதோ இவ்வளோ இதுலேயே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்போத்துலேருந்து வாங்கினது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது முப்பது ஐம்பது எண்பது இதுக்கு மேலே நான் வாங்கியிருக்கேனா?
ஓ, பதினஞ்சு இருபதுக்கெலாம் வாங்கியிருக்கியா?
ஆ வாங்கியிருக்கேன். ரிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கு போடுவானே குட்டியாக, அதெல்லாம் வந்து பதினஞ்சு ரூபா தான்.
எப்போ? கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில்.
ஆமாம், அப்போ வாங்கின அப்போல்லாம் வாங்கினா இப்போ வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து எந்த ரிங்கா இப்போ அது போடுறது கிடையாது.
எங்கே இதில் காணோம்? பார்த்தீங்களா? பார்த்துக்குங்க மக்களே.
இதோ இது வந்து முப்பது ரூபாய்க்கு இப்போ லேட்டஸ்ட்டாக வாங்க. ஏன்னா அன்றைக்கி போகும்போது கம்மல் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இதில் வந்து ஞாபகார்த்தமாக அப்படியே வச்சுருக்க, தூக்கி போடாமல். ஆனால் போடவே முடியாது. இதெல்லாம் வந்து முதல் முதல்ல எனக்கே தெரியாமல் சஸ்பென்ஸாக வாங்கிட்டு வந்தேன், ஞாபகம் இருக்கா அந்த கம்மல்?
ம்
ஆனால் இப்போ அது வந்து போட்டாலுமே வந்து தெரியாது, ஃபுல்லாகவே ஃபேட் ஆகிடுச்சு. நான் இப்போ இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நமக்கு ஒரு அந்த சமயத்தில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரல, கம்மல் நிறையா போடணும், பெருசாக போடணும், செய்யணுன்ட்டு. இப்போ வந்து எனக்கு சுத்தமாக அந்த இன்ட்ரெஸ்ட் வரமாட்டேங்குது.
இதுதான் நம்ம சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் பெரியவங்கெல்லாம் சொன்னாங்க, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு.
அவங்களாம் சொன்னதுக்கப்புறம் நான் அப்பத்தில் அப்பயே ஸ்டாப் பண்ணிட்டேன். அது ஒன்று இருக்குது, இன்னொன்று ஸ்டாப் பண்ணிட்டேன் நான் அப்பயே.
ம் அது உண்மை.
நான் லாஸ்ட்டாக வாங்க வாங்கினது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு மும்பை, ஆஹா இது வாங்கினது இல்லை, கிஃப்ட்டு மும்பைலேருந்து.
இது நல்லா சூப்பர் கம்மல். ம் ஓ அந்த
பெர்னடா அவங்க வாங்கி கொடுத்துட்டு, அந்த அம்மா வாங்கி கொடுத்துட்டு அவங்க தான் அடிக்கடி மெசேஜ் போடுவாங்க, இதை ஸ்டாப் பண்ணிட்டு நீ வாங்குதா இருந்தா ஆமாம் கோல்டு வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இங்கே வந்து சொல்லிட்டு போனாங்களே
அதுக்கப்புறம் வந்து எனக்கு அப்போத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் நான் வாங்குறதே விட்டுட்டேன். நிறைய கம்மல் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு நான் ஒரு வாட்டி தான் போட்டிருப்பேன், அதுவும் வீடியோக்காக போட்டிருப்பேன்.
கால்தாஸ்.
ஸோ அதுக்காக நான் ஒரு பாக்ஸ் வாங்கியும் வேஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது வந்து நம்ம வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்தந்த ஏஜுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்ல, அப்போ வந்து இன்ட்ரெஸ்ட்டில் வாங்கின கம்மல் தான் இதெல்லாமே. ஆனால் இப்போ வந்து எனக்கு
ஆனால் எனக்கு எதுவுமே வாங்கி தரல.
இது அப்போ அப்போ வந்து கேட்கும்போது வா வாங்க மாட்டார். அப்போ வந்து நான்
கேட்கும்போது வாங்க மாட்டாருன்னு இவ்வளவும் எப்படிம்மா வந்துச்சு?
ஆ இதெல்லாம் வந்து கேட்ட உடனேலாம் வாங்கி அப்படி கிஃப்ட்லாம் கிடையாது.
எல்லாமே கிஃப்டா?
கேட்ட உடனே என்ன ஆகும்னா, இப்போ எதுக்கு உடனே கம்மல் இருக்குல்ல அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துருமா. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ரெண்டு ரெண்டு வாட்டி பேசி
வந்தவன் தான் இவ்வளவு. இந்த ஒரு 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 லைனில் பார்த்தாவே தெரியலையா? ஆல்ரெடி இருக்குல்ல, ஆல்ரெடி இருக்குல்ல, அப்படி தானே வரும். இப்போ இதெல்லாம் இப்போ மியூசியமில் வைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
இப்போ நானே தானே ஒத்துக்கிட்டு நான் என் தப்பை உணர்ந்து தானே பேசிட்டு இருக்கேன்.
அந்த தப்பு உணர டைமில் தான் நாங்கள் பிடிப்போம்.
இப்பயும் வந்துட்டு எதுக்கு? அதனால வந்து
எத்தனை வாட்டி நாங்கள் அடி வாங்கியிருப்போம்.
என்னன்னு வாங்கியிருக்கீங்க? ஒரு எண்பது ரூபா.
சொல்லும் போதெல்லாம் சண்டை போட்டு ரெண்டு நாள் கோச்சிக்கிறது.
நானு சரி சரி நான் ஹையஸ்டாக கம்மல் வாங்கினது எவ்வளோ சொல்லு அமௌண்ட்டு?
ம் இரநூறுவா இருக்கும், இரநூறுபா இருக்கும், நூற்றம்பது ரூபா இரநூறுவா.
நீ எனக்கு வாங்கி கொடுத்தது, நீ எனக்கு இரநூறுவாய்க்கு கம்மல் வாங்கி கொடுத்துருக்கு.
ஆ வாங்கிக்கிறோங்க. அந்த ஒரு ப்ளூ கலரில் ஒன்று, இதை ஒன்று ஞாபகம் இல்லை. இங்கே பல்லாவரமோ இல்லை டி நகர்லையோ
மொத்தமாக சேர்த்து வேணா வாங்கியிருப்போம். ஒரு நாலஞ்சு கம்மல், மூணு கம்மல், ஒரு கம்மல் சொல்கிறேன் அப்படிலாம் கிடையாது.
என்னைக்கு நீங்கள் அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க?
இருந்துச்சுன்னா நானே சொல்லு. ஒரே ஒரு கம்மல் வாங்கினா தொலைச்சிட்டேன். அது
சரி, இந்த பாக்ஸில் இருக்கிற கம்மல் எவ்வளோ வரும் இது வரைக்கும் வாங்கினது?
மொத்தமாக சேர்த்தா
ம் ஒரு இரநூறுவா வருமா?
சார்ஜ் அவ்வளோ வராது.
ஆ நூற்றம்பது ரூபா வருமா?
ஐ ஆஹா ஐநூறுரூவாய்க்கு மேலே போகும்.
ஓ, இதெல்லாம் சேர்த்து ஐநூறுரூவாய்க்கு தான் வரும்.
ஐநூறுரூவாய்க்கு மேலே போகும் தான் சொல்கிறேன்.
மக்களே, இதை நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இவ்வளவு கம்மலும் ஐநூறுரூவாய்க்கு தான் வருமா?
ஐநூறுரூவாய்க்கு மேலே போகும் தான் சொல்கிறேன்.
ஐநூறுரூவாய்க்கு மேலேனா எவ்வளோ?
ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கிட்ட வரும் வரும்.
ஆயிரரூபா வரும். இப்போ இத்தனை எத்தனைன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பைத்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு கம்மல் ஆயரூபா இல்லையா?
உங்களுக்கு ஃபோன் வருது பாருங்க. ம்,
அப்போ ஒரு கம்மல் முப்பத்தஞ்சு ரூபா.
அவ்வளோ இருக்காது.
சரி, ஓகே. நீங்கள் வந்துட்டு பார்க்குறவங்க தயவு செஞ்சு இதெல்லாம் எவ்வளோ வரும்னு நீங்கள் ஒரு தோராயமாக ஒரு கமெண்ட்ஸ் போடுங்க. இந்த அம்மா தெரிஞ்சுக்கிட்டோம்.
இப்போ நான் வந்துட்டு என்ன சொ ஒத்துக்க மாட்டேன் நான் சொல்ல வரேன்.
இல்லை, நீங்கள் முதல்ல என்ன தெரியுமா சொன்னீங்க?
எனக்கு தெரிஞ்சு
இரநூறுவாய்க்கு மேலே நீங்கள் வீடியோ ஆதாரம் இருக்குது, அப்புறம் ஐநூறுரூவான்னு, அப்புறம் ஆயிரரூபான்னு.
இரநூறுபாய்க்கு அப்படி அப்படி சொல்ல வரல.
ம்
ஒரு கம்மல் சொல்றேன். அந்த மாதிரி நான் வாங்க மாட்டேன்.
ம் இதில் இருக்கிறது எவ்வளோ வரும்?
ஒரு ஒரு கம்மல் வரும், ஆயிரம் ரூபாய் கிட்ட வரும்.
என்னோடய கேள்வி. ஆயிரரூவா கிட்ட தான் வரும்.
ம்.
இவ்வளவு கம்மல் முப்பத்தஞ்சு கம்மல்ல ஆயிரரூவா கிட்ட தான் வரும்.
இது பாரு, நான் இதுல எனக்கு கொடுத்தது கிஃப்ட்னு சொல்லி எடுத்துட்டேன்னா கம்மியா தான் இருக்கும். அதெல்லாம் வாங்க
அதெல்லாம் விடு, இதில் இருக்கிறது எவ்வளோ வரும்?
ஆயிரம் ரூபாய் கிட்ட வரும்.
ஆயிரம் கிட்ட வரும்.
ஆமா.
மக்களே நோட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ நல்லா பக்கத்துலேயே காமிக்கிறேன். இந்த கம்மல் எல்லாமே சேர்த்து அதுலேயும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்கு மேலேயே இருக்குது. சரி பரவாயில்ல, நீங்களே நோட் பண்ணிங்க. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்மல் இல்லை, பார்த்துக்குங்க. ஒளிச்சு ஒளிச்சு வச்சுருக்கா பாருங்க.
இல்லை, அது எப்படி போட்டிருப்பேன்னா இடம் இடம் பத்தலைன்னு செட்டாகி போட்டிருப்பேன்.
இதில் ஒரு நிமிஷம் கையிடுங்க. இங்கே பாருங்கள் மக்களே, இங்கெல்லாம் வந்துட்டு ரெண்டு ரெண்டு கம்மல் ஒழிச்சு வச்சுருக்கான். அப்படி பார்த்தா இது முப்பத்தஞ்சு கம்மலுக்கு மேலேயே போகுது.
இல்லை, ஒரு கம் செட்டு, ஒரு செட்டு ஆக்சுவலாக இது ஒரு செட்டு.
ஆனால் இருங்க இருங்க. ஆ
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்க எண்பது ரூபா இருக்குன்னா இது அப்படியே இது எண்பது இது எண்பது வராது, இந்த கம்மல் எண்பது அப்படி வரும்.
சரிங்க மக்களே, நீங்கள் பார்த்து சொல்லுங்கள்.
ஆ
அக்காக்களே, அம்மாக்களே, ஆயாக்களே, எல்லாரும் சொல்லுங்கள்.
ஆயா கடை. சரி, இப்போ நான் இதை என்ன செய்ய போகிறேன்னா, ஆச்சா அது கூட சொல்ல முடியாது, அந்த அளவுக்குலாம் என் மனசு வராது.
நான் கொளுத்துற போறியா? ம்
எனக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்குல, அந்த கம்மெல்லாம் இருக்குது. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் போடணும் எனக்கு.
ம்
ஆனால் போட ஒரு மாதிரி இருக்குது, அந்த இன்ட்ரெஸ்ட் போனதால் பெருசாக போட்டாலே ஐயோ என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. ஆனால் இதை விட பெருசாலாம் போட்டிருக்கேன்.
ஆனால் நீ ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுற, அது தெரியுமா? இன்றைக்கி காரை க்ளீன் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சுது, எது எதெல்லாம் பழசாக இருக்கோ எல்லாத்தையும் டேஷ்போர்டில் அப்படி அப்படியே போட்டு வந்துடுது.
என்னது
நாங்கள் குப்பைன்னு நினச்சி அதை அப்படியே தூக்கி தூக்கி போட்டு வரோம். இன்றைக்கி மட்டும் ரெண்டு கம்மல் மூணு கம்மலும் குப்பையில் போட்டோம்.
ஐயோ ஏன் குப்பையில் போட்ட? அது நான் என்ன செய்வேன்னா, காரில் போகும்போது காது வலிக்குதுல்ல, அப்போ கழட்டி வைக்கிறது அவ்வளோதான்.
ஆ அப்போ அதெல்லாம் எந்த கணக்கில் வரும்?
அது இல்லை.
சைடு கணக்கில் வருமா? ஆ ம்
சரி, ஓகே. ஸோ அதனால் என்ன பண்ணலான்னு இருக்கு, இது வந்துட்டு நிறைய பசங்க, குட்டி குட்டி பசங்க, தெரிஞ்ச பசங்களாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஏதாவது பிடிச்சிருக்கான்னு கேட்டுட்டு நான் போடாததான் கொடுக்கல, நாம வேஸ்ட் பண்ணாமல் கொடுக்கல.
பாத்தியா, அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை குட்டி பசங்களுக்கு கொடுக்குறேன்.
நான் போட்டது எனக்கு போடுறது போக மீதி சொல்கிறேன், வேஸ்ட்டாகவே இருக்குல்ல, அதை சொல்கிறேன், அதனால கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கே பழைய வீட்டில் காரு சர்வீஸ் விட்டது தான், அதுக்கப்புறம் விடவே இல்லை. ஸோ இங்கே வந்து சர்வீஸும் விடலை. ஸோ ஃபஸ்ட்டு கார் வாஷ் பண்ணிடலாம், ஏன்னா நாங்கள் வந்து அது ஒரு ஷேர் ஆட்டோ மாதிரி யூஸ் பண்ணி நிறைய திங்ஸ் எடுத்து வந்துட்டோம், அதனால க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கார் வாஷ் தான் கொடுத்தோம். கார் வாஷ் தனியாக வெறும் கார் வாஷ்னால் த்ரீ ஹண்ட்ரடோ ஃபைவ் ஃபோர் ஹண்ட்ரடோங்கிறேன். ஃபோம் வாஷ்னால் சிக்ஸ் ஹண்ட்ரட் காம்போவோடு சேர்த்து ஏதோ சொன்னாங்க. ஸோ அதனால் அதை பண்ணிவிட்டு அங்கே பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபேவ ஃபேவரட் டீ கடை ஒன்று இருக்குது. அங்கே ஒரு டீயை போட்டுட்டு காரை விட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வரும்போது பார்த்திங்கன்னா அரிசி வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு இங்கே எனக்கு அந்த பக்கத்தில் வந்து எல்லா கடையும் தெரியும், இந்த பக்கத்தில் எது எங்கே இருக்குன்னே தெரியல. ஸோ இன்றைக்கி தேடி தேடி ஒரு ஹோல்சேல் கடையை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இங்கே வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. அங்கே போயிட்டு அரிசியை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். ரீட்டெயிலாக கொடுப்பாங்களான்னு தெரியல, ஆனால் ஹோல்சேலாக மட்டும் எல்லாருமே நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அது எப்படின்னு பார்க்கணும். அது கம்மியாக இருக்குன்னா இனிமேல் நம்ம அந்த கடையை வந்து சூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து காய்கறி பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்துட்டு ஒன்று நம்ம வீட்டுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பில்டிங் ஹோல் பில்டிங்க்குமே வெளியிலேயே அங்கே வந்து கடை போட்டிருக்காங்க. ஈவினிங்கில் வந்து கடை போடுறாங்க. அதான் ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்குது. நைட் நம்ம வாங்கி வச்சுட்டா நெக்ஸ்ட் டேக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா காலைக்கு மட்டும் பசங்களுக்கு மற்றதுக்கெலாம் நம்ம பார்த்துக்கணும். ஆனால் வந்து ஆஃப்டர்நூனுக்கு மதியத்துக்கு சமைக்கிறதுக்கு வந்து காலையிலேயே பார்த்திங்கன்னா ஒரு மினி ஷேர் ஆட்டோ மாதிரி இருக்குது. அதில் வந்து நிறைய காய்கறிகளை வந்து விற்கிறாங்க. ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்குது. ஸோ அதை தான் நான் காலையில் போயிட்டு அது ஒரு மாதிரி இது அனௌன்ஸ் பண் அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி பண்ணுறாங்க. அதனால் அங்கே போய் வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு, ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. ஸோ ரெண்டு நாளைக்கு மட்டும் காயை வாங்கிட்டு ரொம்ப அதிகமாக வாங்காமல் வாங்கிட்டு வந்தேன். ஸோ கீரை இன்றைக்கி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு அரைக்கீரை வந்து கடைஞ்சிட்டு உருளைக்கிழங்குல வந்து பொரியல் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதை பண்ணிட்டேன். பசங்களுக்கு காலையில் வந்து லெமன் சாதம் கொடுத்துட்டு கோவக்காய் பொரியல் அதை செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து ஆப்பிள் ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஸோ எங்களுக்கு மதியத்துக்கு இது மட்டும்தான் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ காரும் வந்து ரெடி ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் போய் காரை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் காரை வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்புறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேஸ்க்கு நான் அடிக்கடி வந்து அந்த அதிமதுர பொடி சொல்லியிருந்தேன்ல, அந்த அதிம அதிமதுர பொடி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ப்ளஸ் பகலில் வந்துட்டு ரொம்ப எனக்கு இச்சிங்காக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து ஆலுவேரா ஜெல்லு ஃப்ரெஷ்ஷாக ஆலுவேரா பறித்து அதுலேருந்து அதையும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் வந்து முட்டை வாங்குறது. இதுக்கு முன்னாடி வந்து பத்து முட்டை பன்னெண்டு முட்டை ஹையஸ்ட்டாக நான் வாங்குறது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முட்டை, அதுக்கு மேலே நான் வாங்கினது கிடையாது. ஆனால் இந்த டைம் வந்துட்டு ஒரு ட்ரே ஃபுல்லாக வாங்கியிருக்கேன். நாலு ரூபா ஐம்பது காசு ஒரு முட்டை. ஸோ முப்பது முட்டை வாங்கியிருக்கோம். காடை முட்டையும் வாங்கியிருக்கு. எல்லாத்தையும் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே எல்லாருக்கும் கா எல்லாத்தையும் சாப்பிட முடியாது, காடை முட்டை மட்டும் இன்றைக்கி ஈவினிங் வந்து எல்லாருக்கும் கொடுத்துடணும். ஸோ இந்த vlog இதோடு முடியுது.
முடியட்டும் முடியட்டும்.
அதுக்கப்புறம் வந்துட்டு நான் உங்களை இதோட சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.
பாய் மக்களே.